போயிருந்தேன். கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே சரி பக்கத்தில் கோயில் இருந்துச்சு, கோயிலில் சாமி கும்பிட்டு வந்த வெயில் தாங்க முடியலை, ஒ ஒரே பயங்கர வெயிலாக இருந்துச்சு. சரி வீட்டுக்கு போனோன்னா நம்ம ஜில்லுன்னு வெள்ளரி பழத்தை எடுத்து சாப்பிடுவோன்ட்டு பாருங்கள், நான் வந்து வெள்ளரி பழம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ அந்த வெள்ளரி பழத்தை எடுத்து சாப்பிட்றேன் பாருங்கள். அப்படியே கேக்கு மாதிரி இருக்குது. நம்ம பர்த்டே கேக்கெல்லாம் வாங்கினா எப்படி இருக்கும், அது மாதிரி கேக் மாதிரியே இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வெள்ளரி பழம் கிடச்சா வாங்கி இந்த வெயிலுக்கு சாப்பிடுங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு வெள்ளரி பழம் தான். நீங்களும் சாப்பிடுங்க. ஓகே பாய். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கெல்லாம் வெள்ளரி பழம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வெள்ளரி பழம் யாருக்காவது வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். ஆனால் வெள்ளரி பழம் அனுப்ப முடியாது, வெடிச்சு போயிடும். வெள்ளரி பழம் எங்கே உங்கள் கிராமத்தில் எங்கே விற்கிதோ, டவுனு பக்கம் எங்கே விற்கிதோ, இந்த வெயில் நேரத்தில் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இந்த அம்மா சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நல்ல விஷயந்தான் வெள்ளரி பழம் வந்து ரொம்பவே இந்த வெயிலுக்கு குளிர்ச்சியானது. மறக்காமல் எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாய்.